வெளிப்படையாக பேசணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்றைக்கி உனக்கு என்ன தோணுதோ அது இன்றைக்கே பேசி முடிச்சிரு. நான் இன்றைக்கி தோன்றதெல்லாம் நாளைக்கு பேசக்கூடாது. அது வந்து வெளிப்படையாக பேசணும். அதே நேரத்தில் அதை அப்பப்போ பேசிடணும். என்ன அப்பப்போ உனக்கு ஏற்படுகிற உணர்ச்சிகளை அப்பப்போவே பேசிடணும். அப்போ எப்போவுமே நீங்கள் அந்த மாதிரி மனுஷங்க கூட இருக்கணும். அப்போ தான் நீங்கள் அப்பப்போ மனசில் தோன்றதை அப்பப்போ பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் எப்போவும் தனியாகவே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய தோணும். ஆனால் அதை சொல்கிறதுக்கு பக்கத்தில் ஆட்கள் இருக்க மாட்டாங்க. ஆட்கள் வரும்போது, ஆட்கள் கிடைக்கும்போது அதை சொல்கிறதுக்கு உங்கள் மனசில் அந்த நீங்கள் யோசித்த விஷயங்கள் வராது. அதனால் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை அப்போவே பேசுகிற மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அது மாதிரி இன்றைக்கி சாப்பிட்டுட்டு நாளைக்கு நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் நேற்று நீங்கள் கொடுத்த உணவு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு இன்றைக்கி சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. அதனால் இன்றைக்கி சாப்பிட்டீங்கன்னா அப்போவே உங்களுக்கு தோணும், நல்லா இருக்குது இந்த சாப்பாடு அப்படின்னு உடனே அவங்கள்ட்ட சொல்லிடலாம், நல்லா இருக்குங்க இந்த சாப்பாடு அப்படின்னு இப்போவே சொல்லிடணும். அது மாதிரி உங்களுக்கு அப்பப்போ என்ன தோணுதோ அதை அப்பப்போவே சொல்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். அது மாதிரி நிறைய இப்போ உங்களுக்கு நிறைய உறவினர்கள் தேவை. அப்போ தான் நண்பர்கள் தேவை. எப்போவுமே வந்து ஒரு கூட்டமாகவே வாழ்கிற மாதிரியான ஒரு சூழலில் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா கூட்டத்தோட, அதாவது நண்பர்கள் மத்தியில், உறவினர்கள் மத்தியில் வாழ்கிற மாதிரி, குடும்பத்தினர்கள் மத்தியில், கூட்டு குடும்பத்தினர் மத்தியில் வாழ்கிற மாதிரியான ஒரு சூழலில் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அப்பப்போ உங்களுக்கு என்ன தோணுதோ அதை அப்பப்போவே சொல்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இல்லைன்னா நம்ம தனியாகவே வாழும்போது நம்ம மனசில் உள்ளதை யார்ட்டையுமே நம்மளை தனிமைப்படுத்திக்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்ருக்கோம். இப்போ நம்ம வந்து மனுஷங்க ஏன் அப்படி, மனுஷங்க அதிகமாக ஏன் ஒருத்தர்கிட்ட பேசுறதில்ல, மற்றவங்ககிட்ட அதிகமாக பேசுறது இல்லைன்னா, இன்றைக்கி நம்ம வந்து விலகி விலகி போயிட்டுருக்கோம். மனித உறவுகளிடமிருந்து விலகி விலகி தனிமைப்படுத்திக் கொள்கிற ஒரு முயற்சியிலே தான் ஈடுபட்டுருக்கோம். இங்கே நடக்கிற முன்னேற்றங்கள், இயந்திர அறிவியல் உலக முன்னேற்றங்கள் எல்லாமே தனிமைப்படுத்தி கொள்வதற்கான ஒரு முயற்சியாக இருக்குது. ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு உலகம், ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு உலகம். அந்த வீட்டுக்குள்ளே டிவி இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்போ பக்கத்து வீட்டுக்காரங்ககிட்ட பேச மாட்டாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்ககிட்ட இருந்து ஒரு குடும்பத்தினர் தங்களை தனிமைப்படுத்திக் கொள்கிறார்கள். இன்றைக்கி வீட்டுக்குள்ளே ஒரு உலகம். அதாவது இப்போது இயற்கையோடு இணைஞ்சு வாழ்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 2040க்கு அப்புறம் இந்த நம்ம இயற்கையோடு இணைஞ்சு வாழ்கிறோன்னா அங்கே மக்கள் குடிசையில் வாழ்வாங்க அப்படின்னா அந்த குடிசைக்குள்ளே யாரும் வந்து படுத்து கிடக்கும்போது தான் குடிசைக்குள்ளே போவாங்க. ரொம்ப நேரம் அந்த குடிசைக்குள்ளே வந்து உட்கார்ந்துருக்க முடியாது. அந்த குடிசையை விட்டு வெளியே தான் வர முடியும். ஒரு குடிசைன்னா ஒருத்தர் இல்லைன்னா ரெண்டு பேர் தான் அதுக்குள்ளே போய் படுத்து தூங்க முடியும். அதோட உயரமே வந்து 5 அடி தான் இருக்கும். 5 அடி 6 அடி குறிஞ்சு தான் உள்ளே போகணும். உள்ளே போய் படுத்துக்க வேண்டியதான். மற்றபடி தூங்குற நேரம் தான் உள்ளே போய் இருப்பீங்களே தவிர மற்ற நேரம் நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க. வெளியில் வந்தால் நீங்கள் மனுஷங்களை தான் பார்த்தாகணும். ஆனால் இங்கே என்னென்னா வீட்டுக்குள்ளே போயிட்டிங்கன்னா 4 நாள் லீவு, 4 நாள் வீட்டுக்குள்ளே இருந்துக்குப்பாங்க. 4 நாள் கழித்து தான் வெளியில் வருவாங்க. அந்தளவுக்கு வீட்டுக்குள்ளே ஒரு வாழ்க்கை. வீட்டுக்குள்ளே டிவி இருக்குது, மொபைல் ஃபோன் இருக்குது. மொபைல் ஃபோன்லேயே மற்றவங்ககிட்ட பேசிக்கிறாங்க. உணவெல்லாம் எப்போவுமே கையிருப்பு இருக்குது. கையிருப்பு நிறைய உணவு இருக்குது. வெளியில் போக வேண்டிய அவசியமே இல்லை. ஏதாவது வேணுமா அது ஆர்டர் பண்ணால் வீட்டுக்கு வந்து கொடுத்துருவாங்க. சாப்பாடு வேணுமா, சமைக்கலைன்னா வீட்டை ஏதாவது ஆர்டர் பண்ணி வீட்டுக்கே வர வச்சு எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்ககிட்ட இப்போ பேசுகிற வழக்கமே கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரங்க யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு இதே இல்லை.
இப்படி தனிமைப்படுத்தி கொள்கிற ஒரு வாழ்க்கையை நம்ம இப்போ வாழ்ந்துட்டுருக்கோம். பிறரிடமிருந்து விலகி விலகி போயிட்டுருக்கோம். இந்த உலகம் வந்து இந்த உலக முன்னேற்றம் என்பது நம்மளை வந்து பிறரிடமிருந்து விலக்கியே வைக்குது. விலக்கி தான் வச்சுக்கிட்டு இருக்கே தவிர சேர்த்து வைக்க மாட்டேங்குது. இது சேர்த்து வைக்கிற உலகம் கிடையாது. இது நம்மளை விலக்கி வைக்கிற, பிரித்து வைக்கிற உலகம். இது நம்மளை தனிமைப்படுத்தி நம்மளை வந்து மகிழ்ச்சியாக வாழ விடாமல், அதாவது இது ஒரு வியாபாரம். நீ தனியாக இருந்தால் தான் நீ டிவி வாங்குவ, நீ மொபைல் ஃபோனுக்கு அடிமையாவ. அதுக்குள்ளே நிறைய வியாபாரம் இருக்குது. நீ தனியாக இருக்கணும். நீ மற்றவங்களோட 4 பேரோட சேர்ந்து இருக்கிற, குடும்பத்தினரோட, உறவினரோட, நண்பர்களோட சேர்ந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கேன்னா நீ டிவியை மறந்துடுவ, நீ மொபைல் ஃபோனை மறந்துடுவ. அப்போ டிவிக்குள்ளே 1000 வியாபாரம் இருக்குது. ஒவ்வொருத்தரும் விளம்பரம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. டிவியில் கிரிக்கெட்டு, சினிமா அப்படின்னு சொல்லி அதில் 1008 விளம்பரம் இருக்குது, வியாபாரம் இருக்குது. அந்த வியாபாரம் கெட்டு போயிடும். அப்போது இங்கே வியாபாரம் ஒழுங்காக நடக்கணும்னா டிவி, மொபைல் ஃபோன் இப்படி வியாபாரம் ஒழுங்காக நடக்கணும் அப்படின்னா மனுஷங்க சேர்ந்து வாழக்கூடாது, அவங்கள தனிமைப்படுத்தணும். அப்படி தனிமைப்படுத்தினா தான் மனுஷங்க வந்து இந்த மாதிரியான வியாபாரத்துக்குள்ள உங்க வியாபாரம் நல்லா நடக்கும். அந்த மாதிரி இந்த உலகம் வந்து எவ்வளோ தான் நீ முன்னேறினாலும் சரி, பெரிய மனுஷங்க பெரிய முன்னேறிட்டாங்க அப்படின்னு நினச்சாலும் சரி, நினச்சி பெருமைப்பட்டுக்கிட்டா அதோட விளைவு என்னென்னா மனுஷங்க தனிமைப்படி. இப்போ ஒரு வீட்டுக்காரங்க இன்னொரு வீட்டுக்காரங்க கூட பேசுகிறது குறைஞ்சி போச்சு. ஏன்னா ஒரு வீட்டுக்குள்ளேயே நிறைய வசதி வந்துருச்சு. அப்புறம் ஒரு வீட்டுக்குள்ளேயே நிறைய ஒவ்வொருத்தரும் தனித்தனி ரூமு, ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி ரூம் கொடுக்கும்போது கொடுக்கணும், அது உண்மைதான். ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே ஒரு உலகமே இருக்குது. அந்த ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே, ஒரு வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேருக்கும் தனித்தனி ரூமு, அந்த தனித்தனி ரூமுக்குள்ளே தனித்தனி டிவி, தனித்தனி மொபைல் ஃபோன் எல்லாம் வச்சுருக்காங்களா. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா அந்த வீட்டுக்குள்ளேயே அவங்க முடங்கிடுவாங்க. சாப்பிட்றதுக்காக மட்டும் அது பொதுவாக, அதுவும் அவங்களே சமைச்சிக்கிட்டாங்கன்னா இன்னும் சுத்தம். வெளியில் வந்து யாரும் மனுஷங்களை பார்த்து பேசுகிறதுக்கு கூட இங்கே ஒரு ஆர்வமும் நேரமும் இல்லாத அளவுக்கு மனுஷங்க தனிமைப்பட்டு போகும்போது, அதனால் என்னென்னா வியாபாரிகளுக்கு கொண்டாட்டம், நல்ல வியாபாரம், நல்ல சினிமா, மொபைல் ஃபோன், டிவி, அதுக்குள்ளே ஒரு வியாபாரம், விளம்பரங்கள், அதையெல்லாம் பார்த்து பொழுதுபோக்கிக்கிட்டு இப்படியே வந்து மனித வாழ்க்கை என்பது வியாபாரத்துக்கு சாதகமாக மாற்றிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து வியாபாரத்துக்கு சாதகமாக மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்காக நீங்கள் உங்களுக்காக வாழலை, மற்றவங்களுக்காக, வியாபாரிக்காக வாழ்ந்துட்டுருக்கீங்க. வியாபாரிகள் உங்களை தனிமைப்படுத்துகிறார்கள் திட்டமிட்டு. அவர்கள் வியாபாரம் சிறப்பாக கோடிக்கணக்கில் அந்த வியாபார முதலாளிகள், வியாபார முதலைகள் எனப்படுகிற அந்த முதலாளிகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து உங்களை தனிமைப்படுத்தி அவங்க நல்ல கோடிக்கணக்காக சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அந்த உங்கள் நேரத்தை அவங்க வந்து எப்படி திருடலாம், திருடி அதை பணமாக்கலாம் அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை இப்போ நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அதனால் நம்ம வெளிப்படையாக பேசணுன்னா நம்ம உறவினர்கள் மத்தியில், நண்பர்கள் மத்தியில், குடும்பத்தினர்கள் மத்தியில், கூட்டு குடும்பத்தினர் எப்போவுமே ஒரு ஒரு கூட்டத்தை மக்கள் நம்ம பக்கத்தில் நிற்கணும். நமக்கு தெரிஞ்சவங்க, அதுவும் நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம நினைக்கிறத மற்றவங்ககிட்ட சொல்லணும். அந்த நேரத்தில் நமக்கு யார் இருக்கிறாளோ அவங்ககிட்ட சொல்லிடணும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். ஆனால் இப்போ பாருங்கள், பக்கத்தில் நாம் நினைக்கிறோம், ஆனால் ஒன்று சொல்ல முடியல. நான் நினைக்கிறதெல்லாம் சொல்ல முடியல. மற்றவங்க நினைக்கிறது என்னென்னு அவங்க வாயால் நம்ம கேட்க முடியல.
எல்லாருக்கும் இந்த தனிமைப்பட்டாங்க, தனிமைப்படுத்திக்கிட்டே போகிறாங்க. தனிமை வாழ்க்கைக்குள்ளேயே போயிட்டுருக்காங்க மனுஷங்க. விலகிக்கிட்டே இருக்காங்க, மனுஷங்ககிட்டேருந்து விலகிக்கிட்டே இருக்காங்க. பக்கத்து வீட்டுக்காரங்ககிட்டேருந்து விலகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளேயே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே விலகி விலகி வாழ்ந்துட்டுருக்காங்க. அதனால் நம்ம வெளிப்படையாக பேசணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ஒரு நிலையான ஒரு இடத்தில் வசிக்க வேண்டும். அப்புறம் வந்து இந்த மாதிரி இயந்திர அறிவியல் உலகமே தேவையில்லை. இதெல்லாம் இருந்தால் வெளிப்படையாக பேசவே முடியாது. நம்ம இன்றைக்கி வெளிப்படையாக பேசும்போது தான் நம்ம மனசு சந்தோஷமாக இருக்கும், உறவு முறை ஏற்படும், ஒரு விஷயத்தை இன்னொருத்தர் தெரிஞ்சுப்பாங்க. நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒருத்தர் காரணமாக இருக்காங்க போது அவங்க மேலே நமக்கு ஒரு அன்பு ஏற்படும், விசுவாசம் ஏற்படும். ஒரு அன்பு பாசங்கிறது வந்து ஒருத்தர் நமக்கு ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படிங்கும்போது, ஒரு தகவலை சொல்கிறாங்க, நல்லா இருக்கே, புதுமையாக இருக்கே, அப்போ புதுமையான செய்தியை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அவர் காரணமாக இருக்கிறார் என்னும்போது அவர் மீது நமக்கு ஒரு நன்றி உணர்ச்சி ஏற்படும். அதுதான் அன்பாக மாறுகிறது. அது மாதிரி நாம் ஒரு விஷயத்தை அவங்ககிட்ட சொல்லுவோம், அவங்களுக்கு அது புதுமையாக இருக்கும்போது நம்ம மேலே அவங்களுக்கு விசுவாசம், நன்றி உணர்ச்சி ஏற்பட்டு அது அன்பாக மாறுகிறது. இப்படி வந்து அப்புறம் ஒரு உணவை பகிர்ந்து கொள்வார்கள். எல்லா புதுமையான உணவு கிடைக்கும். இன்னொருத்தரோட கூட்டமாக வாழும்போது நமக்கு வந்து புதுமையான உணவுகள் கிடைக்கும். நம்ம உணவை அவங்ககிட்ட கொடுப்போம், அவங்க உணவு நமக்கு தருவாங்க. இப்படி புதுமையாக இருக்கும், வாழ்க்கையே புதுமையாக இருக்கும் ஒரு கூட்டமாக வாழும்போது. அப்போ தான் வெளிப்படையாக மனசில் நினைக்கிறத உடனே சொல்ல முடியும். அப்போ மனசு அமைதியாக இருக்கும், உறவு முறை ஏற்படும், மகிழ்ச்சி ஏற்படும், சிரிப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும், உண்மையான சிரிப்பு. இப்போ டிவியை பார்த்து நம்ம சிரிக்கிறோம், அதெல்லாம் வந்து பொய்யான சிரிப்பு, அதனால் நமக்கு நன்மை ஏற்படாது. டிவியை பார்த்து சிரிக்கிறது, டிவியில் காமெடி நிகழ்ச்சியை பார்த்து சிரிக்கிறது, சினிமாவில் இதெல்லாம் நன்மை ஏற்படாது. இதெல்லாம் வந்து தீமை தான் ஏற்படும். பைத்தியக்காரங்களாக நம்மளை மாற்றி யாரோ ஒருத்தர் நம்மளை பைத்தியக்காரங்களாக ஆக்கிட்டு இருக்காங்க. வியாபாரிகள் நம்மளை பைத்தியக்காரர்களாக ஆக்கிட்டு நம்மளை தனியாக உட்கார வச்சு சிரிக்க வச்சுட்டாங்க. தனியாக டிவியை பார்த்து சினிமா பார்த்து அழுதுகிட்டு இருக்கோம், சினிமா பார்த்து சிரிச்சிட்டு இருக்கோம், சினிமா பார்த்து கோவப்பட்டுட்டு இருக்கோம். நம்ம கடைசியில் இந்த வியாபாரிகள்லாம் சேர்ந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம எல்லாம் தனியாக உட்கார்ந்து சிரிக்கவும் பேசவும் அளவும் வைத்து விட்ட ஒரு பைத்தியக்காரர்களாக நம்மை மாற்றிவிட்டார்கள் இந்த வியாபாரிகள் என்பதுதான் இது காட்டுகிறது. நமது உணர்ச்சிகளை நேரடியாக மற்றவங்ககிட்ட வெளிப்படுத்தணும். நேரடியாக பக்கத்தில் இருக்கணும், உடனே உடனே வெளிப்படுத்தணும். நேரடியாக வெளிப்படுத்தணும், உடனே வெளிப்படுத்தணும். ஃபோனில் பேசுகிறது அதெல்லாம், ஃபோனில் பேசுகிறதெல்லாம் சும்மா, நேரில் பேசணும். இப்போ ஃபோனில் பேசுகிறோம் அப்படிங்கும்போது என்ன அப்படின்னா பேசிக்கிட்டே இருக்கணும். செயற்கையாக பேசுவாங்க. ஃபோனில் பேசுகிற பேச்சுங்கிறது செயற்கையானது. நீங்கள் வந்து ஒரு காதலனும் காதலியும் நேராக சந்திச்சுக்கிறாங்கன்னா ரெண்டு பேரும் பேசாமல் கூட இருக்கலாம், பேசாமல் அப்படியே எதையோ யோசிச்சுட்டு கூட இருக்கலாம். ஆனால் ஃபோனில் பேசும்போது பேசித்தான் ஆகணும். ஏன்னா வந்து பேசலை அப்படின்னா ஏதோ ஏன் பேசலை, ஃபோன் பக்கத்தில் இருக்காங்களா இல்லையா, வேறு எங்கேயா போயிட்டாங்களா அப்படின்னு நினச்சிட்டு ஹலோ இருக்கீங்களா இல்லையா அப்படின்னு கேட்போம் உடனே. அப்போ அந்த அந்த இடைவெளியை ஃபில்லப் பண்ணுறதுக்காகவே நான் இருக்கிறேங்கிறத நம்ப வைக்கிறதுக்காகவே பேசிகிட்டு இருப்பாங்க. இல்லை நான் இருக்கிறேன், கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன், நான் அந்த பக்கம் இருக்கிறேன் அப்படின்னு நம்ப வைக்கிறதுக்காகவே பேசணும், செயற்கையாக பேசணும். அதுவே நீங்கள் நேரில் சந்தித்து பாருங்கள். நேரில் சந்தித்து போனால் சும்மாவே இருக்கலாம், பேசாமல் கூட பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துட்டு ஏதாவது யோசிச்சுக்கிட்டு சும்மாவே இருக்கலாம், பேசணுங்கிற அவசியம் இல்லை. அதில் வந்து உண்மை இருக்குது, பேசலைனாலும் அதில் உண்மை இருக்குது.
இப்போ அதே நீங்கள் ஃபோனில் பேசுகிறீங்கன்னு வைங்க, நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எதிரில் உள்ளவங்க வந்து இருக்கிறாரு, ஃபோன் லைனில் இருக்கிறாரு அப்படின்னு நினைப்போம். அந்த லைனில் இருக்காருன்னு நம்ப வைக்கிறக்காகவே நம்ம பேச வேண்டியிருக்கும். அதனால் ஃபோனில் பேசுகிறது ரொம்ப செயற்கையானது. நேரில் பேசுனா நம்ம வந்து செயற்கையாக பேச வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லாமல் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நேரில் பேசணும், வெளிப்படையாக பேசணும், நேரில் பேசணும், உடனே பேசணும், உடனுக்குடன் பேசணும், உடனுக்குடன் நமது உணர்ச்சிகளை வெளிப்படையாக பேச வேண்டும். அதற்கான வாழ்க்கை முறையை தான் நாம் உருவாக்கணும். அதுக்கு தான் எளிய வாழ்க்கை முறை, இயற்கையோடு இணைந்த எளிமையான வாழ்க்கை முறை அதற்குத்தான் நமக்கு தேவை. நாம் இன்றைக்கி வந்து முன்னேற்றங்கிற பேரில் கடுமையாக உழைச்சி இந்த உலகத்தில் முன்னேறிக்கிட்டே இருக்கோம், நம்ம விண்வெளிக்கு போயிட்டோம், அப்படி எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் விலகி போகிற மனுஷங்களை மனுஷங்ககிட்டேருந்து விலகி போகிற வாழ்க்கை முறை, தனிமைப்படுத்துகிற வாழ்க்கை முறை தான் இப்போ நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். கடைசியில் தனியாக கூப்பிட்டு போய் நம்மளை வந்து ஒன்றுலாம் பண்ணிடுவாங்க வியாபாரிகள்லாம். சரி.